ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நெய் தீபம் ஏற்றுவதற்கும் கற்பூரம் ஏற்றுவதற்கும் என்ன வித்தியாசம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எப்படியும் செய்யலாம் என நினைக்கக்கூடாது. இறைவனுக்கு நேர்த்தியானதை ஸ்ரத்தையுடன் செய்ய வேண்டும். அதற்காக காசு பணம் செலவு செய்ய வேண்டியதில்லை. பூஜை புனஸ்கார முறைகள் கற்றுத்தேர வேண்டும். தீபம் ஏற்றுவதற்கும் கற்பூரம் ஏற்றுவதற்கும் என்ன வித்தியாசம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு செய்யப்படும் பூஜைகளில் 16 விதம், 32 விதம், 64 விதம் என்பதாக வேறுபாடுகள் உள்ளன. ஆனால் அனைத்து விதமான பூஜைகளிலும் நெய் தீபம் காண்பிப்பதும் கற்பூரம் காண்பிப்பதும் கட்டாயம் உண்டு. தூபம் என்னும் உபசாரத்துக்கு அடுத்ததாக வரும் உபசாரம் நெய் தீபம் காட்டுதல். அதன் பின்னர் தேங்காய், பழங்கள் போன்ற பொருட்களை வைத்து நிவேதனம், அதற்கு பின் வெற்றிலை பாக்கு என்னும் தாம்பூலம் வைத்து உபசாரம். அதன் பிறகு பக்தன் இறைவனின் திருமேனி முழுவதும் தரிசனம் செய்வதற்காக காண்பிக்கப்படும் கற்பூரம் ஏற்றி காண்பிக்கும் கற்பூர உபசாரம். தீபம் ஏற்றி வழிபாடு, கற்பூரம் காண்பித்து வழிபாடு இரண்டும் வெவ்வேறான பூஜா உபசாரங்கள். தற்சமயம் சில கோவில்களில் சில இடங்களில் இறைவனுக்கு கற்பூரம் காண்பிக்க வேண்டிய சமயத்தில் கூட தீபத்தையே ஏற்றி காட்டப்படுகிறது. ஆனால் இவை இரண்டும் தனித்தனியே வெவ்வேறு பலன்கள் உண்டு. காந்தீர் தீபம் இறைவனுக்கு எவ்வளவு தீபங்கள் ஏற்றுகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பக்தனின் மனதிலும் வாழ்விலும் குடும்பத்திலும் ஒளி பிரகாசம் ஏற்படும். கற்பூரம் காண்பித்தால் மனதிலுள்ள அழுக்குகள் விலகி மனம் இறைவனிடம் ஒன்றாகிவிடும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அந்த தீபத்தில் எந்த ஒரு மாறுதலும் ஏற்படாது. கற்பூரம் காண்பிக்கும் போது அந்த கற்பூரம் சிறிது சிறிதாக உருகி கரைந்து போகும். இறுதியில் கற்பூரம் முழுவதுமாக எரிந்து போய் எதுவும் மீதம் இருக்காது. கற்பூரத்தைப் போல பக்தர்கள் இறைவனிடத்தில் மனதை செலுத்த வேண்டும். மனது கற்பூரம் போல் கரைந்து விட வேண்டும். மனது கரைந்தால்தான் என்னும் எண்ணம் விலகி இறைவனுடன் ஜோதி சுரூபமாக கலந்துவிடும். இதையே இறைவன் பக்தனுக்கு அருள்வார். இந்த தத்துவத்தை உணர்த்தவே இறைவனுக்கு கற்பூரம் ஏற்றி வழிபடுகின்றோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.